இரவு ஏழு ஐந்து.
ஏ சுப்பமக்கா
சொல்லுட்டி செல்லம்மா.
இடி கக்கூசுல தண்ணி வரலட்டி.
நான் இப்ப தானே குளிச்சுட்டு வந்தேன், என்ன அரை பக்கெட் தண்ணி இருக்கேட்டி.
ஹாஃப் பக்கெட் இருந்து ஆனா நான் கழுவுனேன், சாட்டிஸ்ஃபைட் ஆகலட்டி.
ஆ. சீ biggboss, இங்க பாருங்க biggboss கழுவாம வந்திருக்கா கை.
இங்க பாருங்க biggboss, ஒட்டி ஒட்டி பிடிக்கும் biggboss.
biggboss பாருங்க biggboss, ஸ்மெல் வருது, வெளியே போ வெளியே போ.
ஒரு மாதிரி சினுங்குற உனக்கு பீ வராதா?
செல்லம்மா
biggboss
கழுவிட்டீங்களா?
biggboss
உங்க இஷ்டமா இருக்கு விளையாடுறது. இது உங்க மாமியார் வீடு கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா கழுவணும், இல்லை என்றால் டிஷ் பேப்பர் வச்சு தொடங்குங்கள்.
சரி biggboss.
சுப்பம்மா,
biggboss,
அவங்களுக்கு ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சா என்ன கழுவுறதுக்கு?
biggboss அரை பக்கெட் தண்ணி இருந்து biggboss.
அவங்க ஒரு பக்காது வைக்க வேண்டியதெல்லாம் இப்ப அவங்க கழுவாமல்லாம் நிக்காங்க, என்ன பண்ண போறீங்க?
biggboss நான் வச்சேன் biggboss.
biggboss நடிக்கிற biggboss.
எங்க வீட்டுல நான் எத்தனை பக்கெட் தண்ணி வச்சு குளிப்பே முடிகளவே இந்த ரூம்ல இருக்க எனக்கு பிடிக்கவே இல்லை.
யாங்கா அழுவுறா?
வாட்டி
எந்த நிலைமை சாவு.
நீ கழுவி.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.